எங்களை ஒருபோதும் மறவாமல் நினைப்பவரே ஆண்டவரே, இப்புதிய விடியலின் பொருட்டு உமக்கு எம் நன்றிகளை சமர்ப்பிக்கின்றோம். இன்றைய நாளில் யாம் அன்னை கன்னிமரியாவை திரு அவையின் தாய் என கொண்டாடி மகிழ்கின்றோம். அன்று சிலுவையின் அடியில் இயேசு இதோ உம் மகன் என்று யோவானை அர்ப்பணித்த அந்த நொடியில் அனைத்து திருத்தூதர்களையும் அனைத்து நம்பிக்கையாளர்களையும் ஒட்டுமொத்த திரு அவையையும் தன் பிள்ளையாக ஏற்றுக்கொண்ட அன்னை கன்னிமரியாள் இயேசுவின் விண்ணேற்றத்திற்கு பின்னரும் திருத்தூதர்களோடு இணைந்து அவர்களுக்கு ஒரு தாய் துணையாக மாறி இறைவேண்டல் செய்வதன் வழியாகவும் இயேசுவின் தாய் என்று இருந்தவர் திரு அவையின் தாயாக மாறுகிறார் என்பதை விவிலிய ஒளியிலே அறிந்து மகிழ்கின்றோம். அன்பு ஆண்டவரே, தாயைப் போல பிள்ளை என்ற வாக்கிற்கிணங்க அத்தாயின் நற்குணங்களை பண்புகளை எமதாக்கி எம் வாழ்விலும் திறம்பட பிரதிபலிக்க எமக்கு உமதருள் தாரும். ஆமேன்.